அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இது ஆப்பிரிக்கா காண்டத்தில் ஒரு கதை சொல்லுவாங்க. என்னென்னா, இரண்டு குழுக்கள், மலை மேல் ஒரு குழு வாழறாங்க, மலை அடிவாரத்தில் ஒரு குழு வாழும். இந்த ரெண்டு இனக்குழுக்களுக்கும் சண்டை அடிக்கடி வரும். பொதுவாக மலை மேல் இருக்கின்ற இனக்குழு வேகமாக இறங்கி வருவாங்க, வந்து அடிவாரத்தில் இருக்க குழுவோட சண்டை போட்டு திரும்ப மேலே போயிடுவாங்க. இதுதான் வழக்கம். கீழே இருக்க மேலே ஏறுனது கிடையாது. அப்படி ஒரு முறை என்ன ஆகும்னு சொன்னால், மேலே இருக்கின்ற அந்த இனக்குழு கீழே இறங்கி வந்து மலை அடிவாரத்துக்குள்ளே அங்கே இருக்கிற கிராமத்துக்குள்ளே வந்து கொள்ளை அடித்து விட்டு ஒரு குழந்தையும் கடத்தி போயிடுவாங்க. இந்த மலை அடிவார கிராமத்து ஆண்கள்லாம் வேட்டையாடி வெளியில் போயிருப்பாங்க. ஆகவே அவங்க இல்லாத சமயமாக இறங்கி வந்து கொள்ளையடிச்சு போயிடுவாங்க. திரும்பி வந்தால் அவங்களுக்கு கொள்ளையடித்த சம்பவம் தெரியும், குழந்தையை கடத்திட்டு போனது தெரியும். அது எப்படி குழந்தையை கடத்திட்டு போகலாம், நமக்கு ஒரு தன்மான பிரச்சனைன்னு சொல்லி இனி நம்ம மேலே போய் சண்டை போடணும் அப்படின்னு முடிவு செஞ்சு ஒரு 2-3 நாள் எல்லாம் கூடி பைட்டக் நடத்தி மீட்டிங் போட்டு டிஸ்கஷன் பண்ணி எப்படி மேலே ஏறணும், எத்தனை பேர் ஏறணும், எவ்வளோ ஆயுதம் வச்சுக்கணும் எல்லாம் கணக்கு பண்ணி ஒரு 3 நாள் கழிச்சு மேலே ஏறுறாங்க. பாதி மேலே ஏறும் பொழுது தான், முதல் முறை மலை ஏறுறாங்க, பாதி மலை ஏறும் பொழுது தான் எழுத்தாப்புல ஒரு பெண்மணி கை குழந்தையோட இறங்கி வருவாங்க. கிட்ட வந்து பார்த்தா இந்த கிராமத்து பெண் தான், அந்த குழந்தையோட தாய் தான். இவங்க கேட்பாங்க, நீ தனியாக போய் குழந்தையை காப்பாற்றிட்டு வந்த அப்படின்னு. ஆமாம். உனக்கு பயமா இல்லையா? இல்லை, பயமா இல்லை. யாரும் உன்னை ஒன்றும் செய்யலையா? இல்லை, ஒன்றும் செய்யலை. எப்படி செஞ்ச நீ? நாங்களாம் இவன் ஆண்கள் எல்லாம் இவ்வளோ டிஸ்கஷன் பண்ணி மீட்டிங் போட்டு தயார் பண்ணி மெல்ல போகிறோம், நீ தைரியமாக தனியால் போயிட்டு வந்திருக்கே, எப்படி உன்னால முடிஞ்சுது என்ன ஆண்களுக்கு கேட்டாங்களா? அதுக்கு அந்த பெண்மணி சொன்னால், ஐயா உங்களுக்குலாம் இது வந்து ப்ரெஸ்டீஜ் பிரச்சனை, தன்மான பிரச்சனை. ஆனால் எனக்கு என் குழந்தை அன்பு, என் குழந்தையை நான் தான் காப்பாற்றணும். ஆகவே நான் எதை பற்றியுமே கவலைப்படலை, என் குழந்தைய நான் காப்பாற்றணும், எப்படியாவது மீட்கணும். சரசரன்னு போனேன், என் குழந்தை விளையாடிட்டு இருந்தது, நான் பாட்டு எடுத்து கீழே இறங்கிட்டேன் என்று அந்த பெண்மணி சொன்னாலாம். ரொம்ப சுவாரஸ்யமான கதை. ஆனால் இந்த கதை என்பது ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்ற ஒரு குறளைக்கு அழகான ஒரு உதாரணமாக இருக்குது. அது என்ன குறள் நம்ம பார்க்கலாமா இப்போது? அதாவது 8ஆம் அதிகாரம் அன்புடைமையில் குறள் 76 அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அரியார் மரத்திற்கும் அகுதே துணை என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அதாவது நல்ல செயல்களுக்கு அன்புதான் அடிப்படை என்பதுதான் உலக அறிவு. ஆனால் அறியாத ஒரு விஷயம் என்ன என்றால், இதே அன்புதான் வீரத்திற்கும் அடிப்படையாக அமைகிறது என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். பாருங்க, அன்பு என்பது ஏதோ பூஞ்சையா அப்படியே ஒதுங்கி இருக்கிறவனுக்கு இருக்கிற ஒரு மென்மையான உணர்வு, வீரமாக இருக்கிறவன்லாம் அப்படியே தைரியம், அவன்கிட்ட அன்பே இருக்காது என்பது அல்ல. உண்மையான வீரம் யாருக்கு இருக்குன்னு சொன்னால், யாரிடம் அன்பு இருக்கிறதோ அங்கே வீரம் விளைகிறது. அது உண்மையான வீரம் எங்கே இருக்குன்னா, அன்பு இருக்கின்ற இடத்துல தான் வீரம் இருக்கும். அன்பு இல்லாத வீரம் என்பது ஒரு முரட்டுத்தனம், அது அடித்து அழிக்குமே தவிர ஆக்கப்பூர்வமாக செயல்படாது. இப்போ போர் வீரர் இருக்காங்க. போர் வீரர்கள் என்பவர்கள் எப்படின்னா பயிற்சி பெற்றவர்கள். எதுக்கு பயிற்சி பெற்றவர்கள்? போர் திறனுக்கு பயிற்சி பெற்றவர்கள். ஆனால் அந்த போர் திறனுக்கான காரணம் என்ன? மாறாத தேசத்தின் மீது வைக்கின்ற அந்த அன்பின் அடிப்படை. என்னுடைய நாட்டுக்காக, என் தாய் திருநாட்டுக்காக நான் வீரத்தோடு போரிடுகிறேன் என்று நெஞ்சை நிமிர்த்தி போரிட்டார்களாம். சங்ககால மரபு சொல்லி இருக்கும், மரபே சொல்லுது இல்லையா, புறமுது காட்டி ஓடுவது என்பது கோழை. வீரன் என்பவன் நெஞ்சை நிமிர்த்தி சண்டை போடுவான். ஏன் நெஞ்சை சண்டை போடுறான்னா, என் தாய் திருநாட்டை நான் காக்கின்றேன் என்கின்ற தாய்நாடு மீது இருந்த பக்தியினால் அவன் செய்கின்றான் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நாம் அறிவோம். அது மட்டும் இல்லை, நம்ம சமுதாயத்திலே பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் தெருவுகளோட பார்க்க வாய்ப்பு இருக்குது. என்னென்னா, ஒரு பூனை குட்டி போட்டிருக்கும். அந்த குட்டியெல்லாம் அப்படியே இருக்கும்போது ஒரு நாய் கிட்ட வந்தால் தாய் பூனை சீறி பாய்ந்து நாயை விரட்டும். மற்ற நேரம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா நாய் வந்தால் பூனை பயந்து ஓடும். ஆனால் தான் குட்டி ஈன்ற பிறகு தன் குட்டிகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த பூனை நாயோடு சண்டை போட சீறி பாயும். கவனிச்சிருக்கோம். நாய் என்ன இதே பூனைக்கு தான். பூனை பொதுவாக எலியை பிடிக்கும். ஆனால் குட்டிகளை ஈன்ற தாய் எலி பூனை வந்தால் கூட சீறி பாய்ந்து மிரட்டும். கவனிச்சு பாருங்க. அப்போ ஒரு தாய் என்பவள் தன்னுடைய குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வீரமங்கையாக மாறுகின்றாள். முரத்தால் புலியை வெட்டியது என்று நம்ம சங்ககால பாடல் சொல்லுகின்றது. இன்றைய காலம் பார்க்குறோம், ஒரு பெண் இல்லத்தரசியே வீட்டுக்குள்ளே தான் இருப்பா. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக, குடும்ப சூழ்நிலை காரணமாக, ஒருவேளை கணவன் விபத்திலோ அல்லது மறைந்தாலோ பொறுப்பை தான் எடுத்து தந்தையுமாகி முன்வந்து அவள் வீரத்தோடு சமுதாயத்திலே சில அவதூறான பார்வைகள் சில பேர் சொன்னாலும் கூட, இழித்து பழித்து பேசினாலும் கூட, என்ன இருந்தாலும் சரி, தன் மீது எந்த குற்றம் வந்தாலும் சரி, அதை பற்றி கவலைப்படாமல் மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், செவ்வி அருமையும் பாரார், எவ்வொரு தீமையும் மேற்கொள்ளார், கர்மமே கண்ணாயினார் என்று நம்ம பாடல் சொல்வது போல, யார் என்ன சொன்னாலும் சரி, நான் என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், என் குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என்று வீரமங்கையாக வெளியே வருகின்றாள். அதற்கு காரணம் என்ன? அந்த குடும்பத்தின் மீது இருந்த அன்புதான். குடும்பம் என்னங்க சமுதாயத்தில் பார்க்குறோம்.
தென்காசி கோயில், காசி விஸ்வநாதர் கோயில், அந்த விஸ்வநாதர் கோயில் அருகிலேயே கோயில் நிலத்திலேயே மசூதி கட்ட வரா. இந்த ஆக்கிரமிப்பு இஸ்லாமிய நெச்ச சொச்சமாக இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கின்றார்கள். அப்போது குமார பாண்டிய சகோதரர்கள் நம்முடைய விஸ்வநாதர் கோயில் அருகிலே கோயில் நிலத்தில் மசூதி கட்டுவதா என்று எதிர்க்கின்றார்கள். தனியாக எதிர்க்கின்றார்கள். இறைவன் பால் இருந்த அன்பினால் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அந்த காசி விஸ்வநாதரை வழிபடுகின்ற பொழுது என்னுடைய விஸ்வநாதர் ஆலயம் பக்கத்திலே ஒரு கோயில் வருவதா என்று சொல்லி எதிர்க்கின்றார்கள். அதற்கு காரணம் அன்புதான். அந்த தெய்வத்தின் மீது இருந்த அன்பினால் எதிர்க்கின்றார்கள். அதற்கு கிடைத்த விலை என்ன? 4 சகோதரர்கள் இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் வெட்டி கொலை செய்யப்பட்டார்கள். குமாரபாண்டியன் சகோதரர்கள் தென்காசியிலே வெட்டி கொலை செய்யப்பட்டார்கள். அந்த தாய், பெற்ற தாய், இன்னும் எனக்கு 2 மகன்கள் இருக்கின்றார்கள், நான் போராடுவேன் என்று சொல்லுகின்றார். என்ன காரணம்? தர்மத்தின் பால் இருந்த அன்பினால், அந்த ஈர்ப்பினால், லட்சிய பக்தியினால் எதையும் தியாகம் செய்ய தயாராக இருக்கின்றார்கள். அப்படி இந்த குமாரபாண்டியன் சகோதரர்கள் இந்து சமுதாயத்திற்காக கோயிலை காக்க வேண்டும் என்று பலிதானியான காரணம் என்ன என்று சொன்னால், இறைவன் பால், நம்முடைய தர்மத்தின் பால் மாறாத அன்பு இருந்த காரணத்தினால்தான் உள்ளத்திலே வீரம் கொண்டு போரிட்டார்கள் என்று நம்முடைய இன்றைய வரலாறு சொல்லுகின்றது. அப்படி அன்பிற்கும் வீரத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. வீரம் எப்படியே விளைகிறது என்று சொன்னால் அன்பு இருக்கும் இடத்தில் வீரம் விளைகின்றது. எனவே ஈரமான அன்போடும் வீரத்தோடும் சமுதாயத்தை உருவாக்குவோம் என்ற இந்த நாளிலே ஐயன் திருவருள் திருவடி போற்றி நாம் முன்னேறி செல்வோம். திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.